மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா. மகளென வளர்க்கிறான் இவன் உயரம் குறைந்த தாயடா. இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதாது.
இருக்கலாம். அவர்களை அன்போடு முன்பாக அழைக்கிறோம்.
இவன் அண்ணன் பாதி தங்கை.
தாளர் அம்மா அவர்கள் செய்வார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த விழாவினை வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த விழாவினை கண்டுகளிக்க வந்திருக்கும் பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கும் என்னோட சார்பாக குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? நிச்சயமா எல்லாரும் சந்தோஷமா தான் இருப்பீங்க. நான் இன்னைக்கு நம்ம யாரோட தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கோம் தெரியுமா? நாம் அனைவரும் பாசமாக நேரு மாமா என்று அழைக்கும் பண்டித ஜவஹர்லால் நேரு குழந்தைகளை அதிகமாக நேசித்ததின் காரணமாக அவரோட பிறந்த நாளாக இன்று குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். அவர் சொன்ன ஒரு வரியை சொல்லி ஆரம்பிக்கிறேன். Today is childrens are tomorrow leaders. இன்றைய குழந்தைகள் நாளை தலைவர்கள். இன்றைய குழந்தைகள் நாளை தலைவராகுவது எப்படி? முதலாவதாக நல்ல பழக்கவழக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல பழக்கவழக்கம்னா என்ன? நம்ம வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அவங்க ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கீழ்ப்படியணும். உதாரணமாக, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கீழ்ப்படியணும். உங்களை எத்தனை பேர் தாத்தா பாட்டி கீழ்ப்படிங்க? கையை தூக்குங்க பார்க்கலாம். ஓ, எல்லாருமே கீழ்ப்படிங்களா? Super, very good. அடுத்ததாக அப்பா அம்மா. அப்பா அம்மா கிட்ட யாரெல்லாம் சண்டை போடுவீங்க? யாரெல்லாம் எதிர்த்து பேசுவீங்க? அப்பா அம்மா கிட்ட சண்டை போடக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது. அவங்க எது சொன்னாலும் எது செஞ்சாலும் அது உங்களோட நல்லதுக்காக தான் செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் எல்லாருமே உங்கள் அப்பா அம்மாவுக்கு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் எல்லாருமே உங்கள் அப்பா அம்மாவுக்கு வேலை செஞ்சு கொடுப்பீங்களா? இல்லைன்னா இனிலேருந்தாச்சும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு வேலை செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. அடுத்ததாக கல்வி சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்கள். இன்னைக்கு ஆசிரியர்கள் இல்லைன்னா நீங்களும் நானும் இந்த இடத்துல இல்லை. கல்வி மட்டுமே வைத்து நீங்கள் பெரிய நிலையை அடைய முடியாது. கல்வியுடன் கூடிய ஒழுக்கம் இருந்தால் மட்டுமே நீங்கள் பெரிய நிலையை அடைய முடியும். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்.
ஒழுக்கம், கல்வி. ஒழுக்கத்துக்கு நம்ம ஒன்று கொடுக்கலாம், கல்விக்கு நம்ம ஜீரோ கொடுக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஜீரோக்கு வேல்யூ இல்லை. இப்போ ஒழுக்கங்கிற ஒன்று பக்கத்தில் கல்விங்கிற ஜீரோ போட்டால் நம்ம பத்து. இப்போ ஒன்று பெருசா ஜீரோ பெருசா பத்து பெருசா? பத்து தானே பெருசு. ஒழுக்கங்கிற ஒன்று இல்லாமல் கல்விங்கிற ஜீரோ எவ்வளோ சேர்த்துக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு வேல்யூ இல்லை. இப்போ ஒழுக்கங்கிற ஒன்று எவ்வளோ முக்கியம்னு உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாருக்குமே இரண்டு அழகான கைகள் இருக்குது. இந்த கைகளுக்கு அழகு என்ன தெரியுமா? அணிகலன்கள் அணிவது அழகு என்று நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இரண்டு கைகளை கூப்பி தலை வணங்கி வணக்கம் மிஸ் என்கிற வார்த்தை மட்டுமே உங்கள் ஆசிரியர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் அன்பு பரிசு என்பதை ஒவ்வொரு மாணவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நேரத்தை மதிக்க வேண்டும். முதலாவதாக என்ன சொன்ன? நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நேரத்தை மதிக்க வேண்டும். இங்கே யார்கிட்ட கேட்டாலும் எனக்கு நேரம் இல்லை, எனக்கு டைம் இல்லைன்னு ஈஸியாக முடிச்சிடுங்க. எனக்கு நேரம் இல்லை, எனக்கு டைம் இல்லைன்னு யாருமே சொல்லக்கூடாது. மொபைலை கையில் எடுத்து ஸ்க்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நேரம் போகிறதே தெரியாது. தேவையில்லாத கதைகள் பேசிட்டு இருந்தீங்கன்னா நேரம் போகிறதே தெரியாது. இந்த நேரம் போகிறதே தெரியாத நேரத்தையெல்லாம் நம்ம சேமிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நேரம் நம்மளுக்கு அதிகமாகவே கிடைக்கும். எல்லாவற்றையும் கணக்கு போட்டு செலவு பண்ணுற நாம நேரத்தையும் கணக்கு போட்டு செலவழித்தால் நேரம் நம்மளுக்கு போதுமானது. மூன்றாவதாக கனவு காண வேண்டும், ஆனால் சாதிக்க உழைக்க வேண்டும். முதலாவதாக நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நேரத்தை மதிக்க வேண்டும். மூன்றாவதாக கனவு காண வேண்டும், ஆனால் சாதிக்க உழைக்க வேண்டும். இதற்கு ஒரு சிறிய கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பருந்தும் ஒரு காகமும் பேசிட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த காகம் சொல்லிச்சு, நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இல்லை. அதுக்கு அந்த பருந்து கேட்டுச்சு, நீ ஏன் உயரமாக பறக்கவே மாட்டேங்கிற, எப்பயும் தரையிலே இருந்து மக்களை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிற, அதனால தான் நீ நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிற. அதுக்கு அந்த காகம் சிந்திக்க தொடங்கிருச்சு, நாமும் மேலே பறக்க வேண்டும் என்று பறக்க ஆரம்பிச்சிருச்சு. உயர பறக்க பறக்க அந்த காகத்துக்கு யாரோட தொந்தரவும் இல்லை, அது நிம்மதியாக இருந்தது. இது வெறும் கதை தான். இந்த கதையோட பாடம் என்னன்னு தெரியுமா? ஒரு பறவைக்கு சிறகுகள் எவ்வளோ முக்கியமோ அது போல தான் நம்மளோட வாழ்க்கைக்கு கனவுகள் மிக முக்கியம். ஆனால் அந்த கனவு வெறும் கனவாக மாறிவிடக்கூடாது. கனவுகளோடு கடின உழைப்பும் சேரும் போதுதான் வெற்றி என்கிற உச்சிக்கு நம்மை கொண்டு செல்லும். நீங்கள் சிறியவர்களாக இருந்தாலும் உங்களோட கனவுகள் பெரியவைகளாக இருக்கட்டும்.
இன்று நாம் சந்தோஷமாக விளையாடலாம், சிரிக்கலாம். உங்களோட விளையாட்டிலும் சிரிப்பிலும் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்க நினைவுகள் என்னவென்றால், நான் தான் எதிர்காலத்தை கட்டி எழுப்பும் சக்தி வாய்ந்த குழந்தை என்று ஒரு முறை கூட குழந்தைகள் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த குழந்தைகள் தின விழாவில் மிக சிறப்பாக அஹ், சிறப்புரையாற்றிய குழந்தையை வாழ்த்துகின்றோம். தெளிவான பேச்சு, ஆழ்ந்த சிந்தனை, அறிவுமிக்க ஆலோசனை வழங்கிய குழந்தையை நாங்கள் அன்போடு வாழ்த்துகின்றோம். அவருக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்களை C S I உயர்நிலைப்பள்ளி சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.